omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திரு அம்மானை பாடல் பகுதிகளை ஒவ்வொன்றாக படித்து பரவசம் அடைய இருக்கிறோம். மாணிக்க வாசகப் பெருமான் திருவண்ணாமலையில் அருளிச் செய்த பாடல்கள் இவை. தமிழ்நாட்டில் சைவ வைணவ சமயங்கள் வேகம் பெற்று வளர்ந்து உயர்ந்து உன்னத நிலையை அடைந்தபோது மனிதர்களின் வாழ்வில் பிறப்பு, இறப்பு, பா ஆடல், பாடல், விளையாடல், கல்வி, கேள்வி என்ற எல்லா நிகழ்வுகளிலும் இறைவனின் புகழ் ஒரு அங்கமாகவே இசைக்கப்பட்டது. அங்கதமாக, விடுகதையாக, புராணங்களாக, பக்தி இலக்கியங்களாக இவை தழைத்து வளர்ந்து தனிச்சிறப்பு பெற்றது. சிறப்பாக மகளிர் தம்முடைய தினசரி நடவடிக்கைகளான நீராடல், விளையாடுதல் போன்ற அன்றாட நடவடிக்கைகளில் கூட இறைவன் தொடர்பான பாடல்களை பலவிதமாக பாடும் பழக்கமும் வந்தது. அம்மானை என்பது மகளிர் விளையாடல்கள் ஒன்று. இது மூன்று பெண்கள் கூடி மூன்று காய்களை வைத்துக்கொண்டு ஆடுவது. அவ்வாறு விளையாடுங்கால் இறைவனை போற்றி பாடுவது போல் அமைந்திருக்கிறது இந்த பகுதி. அம்மானை பண்டை தமிழ் மகளிர் விளையாட்டுகளில் அடிப்படையில் அமைந்த சிற்றிலக்கியம். பெண்கள் அம்மானை ஆடுகையில் பாடப்படுபவை அம்மானை பாடல்கள் எனப்படும். பெண்களின் நுண்ணறிவு, சமயோசிதம், வாக்குவன்மை, பாடல்களை புனைந்து இசையோடு பாடும் ஆற்றலையும் கண் கைகள் ஒத்திசையையும் வளர்க்கும் விளையாட்டு அம்மானை. அம்மானை பாடல்கள் இலக்கிய வடிவம் பெற்று கலம்பகத்தின் உறுப்பாக அமைகின்றன. இறை சிந்தனை கிளற திருவெம்பாவையில் நீராடலையும் அடுத்து இங்கு அம்மானை ஆடலையும் வைத்து பாடல்களை பாடியிருக்கிறார் மாணிக்க வாசகர். அம்மானை என்று ஒவ்வொரு பாட்டு இறுதியிலும் முடிகின்றமையால் இது திரு அம்மானை அம்மானை என்று பேருடையதாயிற்று. திரு என்பது அடைமொழி. இறை அனுபவத்தினால் உண்டாகும் ஆனந்தம் திருவம்மானையில் பாடப்படுவதால் ஆனந்த களிப்பு என்றும் அழைக்கப்பட்டது. இங்கே ஒவ்வொரு நாளும் திரு அம்மானை பாடுவதற்காக திருவாசக சித்தர் சிவ திரு தாமோதர ஐயா அவர்கள் குரலில் பாடல் வரும். அதன் பின்னர் அந்த பாடலுக்கு பொருள் என்னுடைய உரையாக அமையும் என்று கூறிக்கொண்டு நாம் ப இந்த காணொளிக்கு உள்ளே செல்வோம். வாருங்கள் நண்பர்களே.
செங்கண்ணெடு மாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு என் தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெரும் துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கழலே பாடுதுங்க நம்மானாய்.
என்ன நண்பர்களே, பாடல் எப்படி இருக்கிறது? இந்த பாடலுக்கான பதப்பொருளை இப்பொழுது பார்ப்போம். செங்கண் நெடுமாலும் செந்தாமரை போன்ற கண்ணை உடைய நெடிய திருமாலும் சென்ற இடந்தும் பன்றி உருவாய் சென்று நிலத்தை பிளந்தும் காண்பு அரிய காணுதற்கு அரிய அருமையாகிய பொங்கும் விளங்குகின்ற மலர்பாதம் தாமரை போன்ற திருவடிகள் பூதலத்தே போந்தருளி நில உலகத்தே எழுந்தருளி எங்கள் பிறப்பு அறுத்திட்டு எங்களது பிறப்பை அறுத்து ஒழித்து எம் தரமும் ஆட்கொண்டு எம் நிலையில் உள்ள உள்ளவரையும் அடிமை கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னை மரங்கள் கொண்ட சோலை சூழ்ந்த தென்னன் பெருந்துறையான் அழகிய நல்ல திருப்பெருந்துறையை உடையவன் அங்கணன் அழகிய கண்ணை உடையவன் அந்தணனாய் அந்தணனாய் வந்து அறை கூவி வலிய அழைத்து வீடு அருளும் முத்தியை தந்தருள்கின்ற அம்கருணை அழகிய கருணையை உடைய வார்கழலே நீண்ட வீரக் கழல் அணிந்த திருவடியின் பெருமையையே அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக. இங்கே தரம் என்பது அதனை உடையவரை குறித்தது. தென்னன் என்றால் thennadudaiya என்று கூறலாம். கண்ணுக்கு அழகாவது இரக்கம், அதுதான் கண்ணோட்டம் என்பார் திருவள்ளுவர். இறைவன் உயிர்களுக்கு கைமாறு கருதாது அருளுகின்றதா ஆதலின் அங்கணன் என்று சொல்கிறார். திருப்பெருந்துறையில் அடிகளை ஆட்கொண்டருளிய கோலம் அந்தன வடிவமாதலின் அந்தணனாய் அந்தணனாய் என்று அழைக்கிறார். ஐந்து தொழில்களையும் புரிவது திருவடியே ஆதலின் ஆட்கொண்டதும் திருவடியே என்கார் என்று சொல்கிறார். அங்கருணை வார்கழலே பாடுதும் என்றார். அம்மானையாய் என்பது அம்மானாய் என மருவிற்று. ஆய் என்பது ஆக என்பதன் திரிவு. இதனால் இறைவன் குருவாய் எழுந்தருளிய கருணையை விரிவு கூறுகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்வோம். omnamashivaya.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.